Thaiveedu, Feb 2024. க.நா.சு.வின் இலக்கிய பார்வை. எழுதியவர் சு. வேணுகோபால். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. க.நா.சுவை இலக்கியவாதியாக, விமர்சகராக அறிவோம். இலக்கியம் குறித்து தனது பார்வையை அவர் தொகுத்து வகுத்து ஒரு நூலாக முன்வைத்ததில்லை. அவர் எழுதிய படித்திருக்கிறீர்களா, இலக்கிய விசாரம், இந்திய இலக்கியம், இலக்கியத்திற்கோர் இயக்கம், விமர்சனக்கலை, உலகத்து சிறந்த நாவல்கள், சிறந்த 10 இந்திய நாவல்கள் என்று அவர் எழுதிய பல நூல்களில் இலக்கியம் குறித்த பார்வையை அங்காங்கே முன்வைத்திருக்கிறார். இவ்விதம் சிதறிக்கிடக்கும் அவரது இலக்கியம் குறித்த ஆழமான விடயங்களை தொகுத்து தருகிற வேலையைத்தான் இக்கட்டுரையில் செய்யவிருக்கிறேன். க.நா.சுவின் இலக்கிய இயக்கத்தை புரிந்து கொள்வதற்கும் இலக்கியம் வளர்வதற்கும் அவரது பார்வை எந்தளவு பயன்படுகிறது அல்லது விலகி சிந்திக்க வைக்கிறது, மேலும் விரிவுபடுத்த உதவுகிறது என்ற விதத்தில் முக்கியத்துவம் கொள்கிறது. க.நா.சு சொல்ல வந்ததை நான் உள்வாங்கி அவரது இலக்கிய கொள்கை போல எனது மொழியை அங்காங்கே செதுக்கி வடித்து தருகிறேன். தமிழில் பழமை கழுத்தை நெருக்குவதாக சொன்னார் ஒரு மேலை நாட்டறிஞர். பழமைக்கும் புதுமைக்கும் இருக்க வேண்டிய உறவு மென்னியையும் பிடிக்கக்கூடாது, நழுவியும் போகக்கூடாது. பழமையின் சாயல் புதுமைக்கே அனுசரணையாக இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டதும் அப்படி ஒருவர் இருக்கிறார், அவர் புதுமை பித்தன் என்றேன். புதுமை பித்தனின் சாப விமோசனம் கதையை எடுத்து விளக்கி சொன்னேன். அவர் வியந்துவிட்டு, இங்கு நீதி இருவேறாக இருக்க முடியாது, வால்மீகியே இதை தீர்த்து வைத்திருக்க வேண்டும் என்றார். தனித்துவம், தேர்வு, தரம், பார்வை கலந்து கலையாக திரள்வதுதான் எழுத்து. சிற்பியின் நரகம் போன்ற கதையை உலகத்து சிறுகதைகளிலே தேடினாலும் வெகு சில கதைகள் தான் கிடைக்கும். அக்கதை மத விஷயத்திற்கு ஆதாரமாக இருக்கிறது, கண்டிக்காமலும் இருக்கிறது. இரண்டும் சரி என்பது போலவும் இருக்கிறது. இக்கதையை மறுத்து நான் தெய்வ ஜனனம் என்றொரு கதையை எழுதினேன். புதுமை பித்தனிடம் வெளிப்பட்ட தனித்துவம், தேர்வு, தரம், பார்வை கூடி வரவில்லை. புதுமை பித்தனிடம் உள்ளியங்கும் ஆற்றல் என்பது இதுதான். பிற இலக்கியம் உண்டாக்கிய தாக்கத்தால் எழுத நேர்வதும் உண்டு. தாக்கத்தால் எழுதினாலும் ஆளுமையின் தீவிரம் வெளிப்பட வேண்டும். DF Bovis எழுதிய மிஸ்டர் வெஸ்டர்ன் குட்வைன் நாவலை புதுமை பித்தன் படித்தார். அதன் தாக்கத்தில் எழுதியதுதான் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்று நம்புகிறேன். இரண்டிற்கும் அமைப்பிலும் நோக்கிலும் கருத்திலும் எவ்வளவு வித்தியாசம். அக்கதையில் புதுமை பித்தனின் முழுமையான மேதாவிலாசம் புதிய தத்துவ தரிசனமே உண்டாக்கிவிடுகிறது. வாழ்க்கை என்கிற பெருமாளிகையின் வேறு வேறு சாளரங்களை திறக்கும் ஆற்றல் உள்ளவரே படைப்பாளி.
வளம், தரம், உரம், உருவம் 4 விடயங்களுக்கும் மேலதிகமான பங்களிப்பு செய்பவரே இலக்கியவாதி. படைப்பாளி எழுதுகிற ஒவ்வொரு வாக்கியத்திலும் உண்மையொளி என்று வாசிப்பவர் தெரிந்து கொள்ள வேண்டிய அளவில் பிரகாசிக்க வேண்டும். இந்த உண்மையொளி என்று சொல்லக்கூடியது எல்லா சிருஷ்டிகர்த்தாக்களுக்கும் பொதுவானதுதான் என்றாலும் வெகு சிலராலே தான் அவர்களது முத்திரையுடன் விசேடமாக விழுந்து செயற்படுகிறது. ஒரு நல்ல படைப்பு நம் மனதில் பொறித்தட்டி ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கின்ற சக்தியை கொண்டிருப்பது, ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதாக மாற்றுவது, சிந்திக்க மறுப்பவர்களையும் சிந்திக்க வைக்கின்ற செயலை தூண்டுவது. ஒரு நல்ல படைப்பில் சிந்தனை வேகமும் செயற்படுத்துகிற விதமும் கூடி வருதல் வேண்டும். படைப்பாளி கருத்து விஸ்தீரணம் கொண்டவராக சகல பிரச்சனைகளிலும் தனது குரலை ஒலிக்க விடுபவராக இருக்க வேண்டும். எல்லா கட்சியிலும் இருக்கும் தார்மீகத்தை எதிரொலிப்பவராக இருக்க வேண்டும். அதே சமயம் எந்த கட்சியிலும் அடங்கி விடாதவராக இருக்க வேண்டும். சிந்தனை சுதந்திரத்தோடு இயங்குபவன் தான் படைப்பாளி. பாத்திரங்களின் உளவியல் வடிவ ரீதியான ஒருமை, புதுமை, கற்பனையின் வீச்சு, எழுத்தாளனின் பார்வை, எழுத்தின் வன்மை, படைப்பாளியின் ஆளுமை எல்லாம் படைப்பில் முழுமையாக ஒன்று திரண்டு வர வேண்டும். அதுதான் படைப்பு. கதையின் உட்தொடர்புகள் ஒன்றுக்கொன்று சரியாக பொருந்தி இணைவு பெற்றிருக்க வேண்டும். இடம், காலம், உறவு ரத்தின சுருக்கமாக அமைய வேண்டும். பகைப்புலத்தில் கம்ப்ளீட் அட்மாஸ்பியரை உருவாக்கி காட்ட வேண்டும். சிந்தனைகளை சுதந்திரமாக சொல்லிவிடுவது கூட சுலபமாக இருக்கலாம். ஆனால் சிந்தனைகளை நேர்பார்த்து அவற்றை அவற்றின் எல்லை வரை தொடர்ந்து சென்று அவற்றிற்கு உருவம் தருவது மிகவும் சிரமமான காரியம். அந்த காரியத்தை கடைசி வரை தடம் மாறாமல் செய்திருக்க வேண்டும். தீர்க்கமான சிந்தனைக்கும் முடிவுகளுக்கும் உருவம் தர வேண்டும். புதுமை பித்தனின் கயிற்றரவு, செல்லம்மாள், சித்தி முதலிய கதைகள் இதற்கு உதாரணங்கள். புதுமை என்ற அம்சத்தை கலையாக மாற்றும் சக்தி புதுமை பித்தனிடம் இருந்தது. இலக்கிய ரசனையில் வக்ரோக்தி என்று வடமொழியில் கூறுவதுண்டு. வேறு யாரும் செய்யவும் சொல்லவும் எழுதவும் துணியாத காரியத்தை எழுதுகிற ஆற்றல் கொண்டவரே வக்ரோக்தி என்ற சொல்லுக்கு உரியவர். மட்டுமல்லாது இலக்கிய பரப்பில் அவர் எழுதுவது புதுமையுடன் இருக்க வேண்டும். ஒரு இலக்கியவாதியின் பர்சனாலிட்டி ஒவ்வொரு படைப்பிலும் வெளிப்பட வேண்டும். உடைந்து தெரித்துவிட்ட ஒரு நிலை கண்ணாடியின் ஒவ்வொரு சில்லிலும் கூட உலகம் பூராவும் பிரதிபலிக்கப்படுவதைப் போல எழுத்தாளரின் ஆளுமை வெளிப்பட வேண்டும். பாரதியிடம் வேகம் என்ற அம்சம் எல்லாவற்றிலும் ஒரு தனியான விதத்திலே அவருக்கே வாய்த்தது போல செயலாற்றுகிறது. புதுமை பித்தனை படிக்கும் போது செல்லும் வழி இருட்டு, அடையும் இடம் இருட்டு என்று தோன்றுகிறது. இந்த இருட்டில் உருவங்கள் பலவும் சிகரங்கள் பலவும் தெளிவாக தெரிகின்றன. குருட்டு இருட்டல்ல அது, பாதைகள் தெரிகின்றன, உயிர் துடிப்புள்ள மனிதர்கள் தெரிகிறார்கள் அந்த இருட்டில். பாத்திர உருவாக்கம் முக்கியம். அதிலும் குழந்தைகளை படைப்பில் கொண்டு வருவது சவாலான காரியம். ஆண்கள், பெண்கள், மூட்டைப்பூச்சி, முயல் உருவான அளவுக்கும் அதிகமான இலக்கிய முழுமையுடன் அமைதியுடன் குழந்தைகளை உருவாக்கியவர்கள் புதுமை பித்தன், கு. அழகிரிசாமி, தி. ஜானகிராமன்.
நீர்ப்பரப்பிலிட்ட கல் எழுப்பும் அலைகள் போல வாசகரின் சுயானுபவம் அலை அலையாக பல தலைமுறைகளுக்கும் பரவிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த சலனத்தை உருவாக்கும் வல்லமை கொண்டதுதான் எழுத்து. படைப்பில் பாவம் கூடி வர வேண்டும். நீல கடலுக்குள் இருந்து அது நிமிர்ந்து நிமிர்ந்து பாக்குதடி எனும் போதும், கட்டுமரம் ஒன்று கதிரவனை முட்டப் போகுதடி, கை கொட்டி அதனை நிறுத்துங்கடி எனும் போதும் நம் கண்முன் ஒரு பாவம் தோன்றிவிடுகிறது. விடயத் தேர்வு சரியாக அமைய வேண்டும். அதிலே ஆழ்ந்த அனுபவம் சித்திக்க வேண்டும். அமைப்பு கச்சிதமாக இருக்க வேண்டும். சொல்லத் தெரிந்த கலை அதைவிட சொல்லாமல் விட தெரிந்த கலையை உணர்ந்தவர்தான் படைப்பாளி. சங்கீத சூழல்களிலே இங்கு தோல்வியடைந்த படைப்புகள் ஏராளம். ந. சிதம்பர சுப்பிரமணியன் சங்கீதக்காரர் அல்ல, ஆனால் சங்கீத சூழலில் வளர்ந்தவர். அவர் இதயநாதம் என்ற படைப்பை தந்திருக்கிறார். அந்நாவலின் அமைப்பில் தொடக்கம், முடிவு, ஒருமை மிக சிறப்பாக கூடி வந்திருக்கிறது. ஒரு மனிதனுடைய சரித்திரத்திலே முக்கியமான நிகழ்ச்சிகள் எவ்வளவோ ஏற்படுகின்றன. அவற்றில் சரித்திர ரூபமாக நாவல் எழுத முற்படுகிற ஆசிரியர் எதை விடுவது, எதை வைத்துக் கொள்வது என்பதுதான் முக்கியமான பிரச்சனை. இசையுலகிற்கு அனுசரணையான சம்பவங்களை பொறுக்கி எடுத்து அழகாக கோர்க்க தெரிந்திருக்க வேண்டும். எழுதி எழுதி பழகிய அனுபவம் தேவையானதை மட்டுமே கோர்த்து கொள்ளும். வீணையை சிறுவன் கிட்டு ஆர்வ கோளாறினால் எடுத்து உடைத்து விடுகிறான். அதனால் பயப்படுகிறான். குரு அதை கண்டு கத்துகிறார். யார் உடைத்தது என்கிறார். சிறுவன் பயந்து நான் தான், நான் தான் என்று சொல்லி முன்னிற்கிறான். அந்த கணத்தில் அவர் வீணை உயர்ந்ததுதான், அதைவிட உண்மை உயர்ந்தது என்று அவனை அரவணைக்கிறார். இப்படி இசை சூழலில் பல அழகிய அனுபவங்கள் உருவாகியிருக்கின்றன. எது இருந்தாலும் இந்த பர்சனாலிட்டி முழுமையான தனித்துவம் இல்லாத வகையில் எழுத்து இலக்கியமாகாது, வெறும் வார்த்தை கோர்வையாகத்தான் இருக்கும். அபூர்வமான உருவம், நடை விசேடம், ஒவ்வொரு பராவிலும் ஒவ்வொரு வாக்கியத்திலும் படைப்பாளியின் முத்திரை விழ வேண்டும். லா சராவின் கொட்டுமேளம் கதையில் மாடியிலிருந்து தூக்கி வரும் 80 வயதை தாண்டிய அத்தையை பற்றி காய்ந்து இறுகிய சுருங்கிய உடலில் இரு கண்கள் மட்டும் அசைந்தன என்று எழுதுகிறார். ஜலம் கேட்கிறாள். இசை கச்சேரி நடக்கிறது. இசையை விறுவிறுப்பா தொண்டை குழிக்குள் இறங்குவது போல இருந்தது என்கிறார். மேளம் முழங்குகிறது. குண்டு குண்டு மணிகளாக தெரித்து கல்யாண கூடத்தை நிறைத்து கொண்டிருந்தது என்கிறார். வார்த்தைகளுக்கு அடங்காத உணர்ச்சிகளை உணர்த்தி காட்ட வசப்படுத்தும் மொழியையும் கண்களை பறிக்கிற மாதிரி விஷயத்தை பிரகாசம் தருகிற மாதிரி வாக்கியங்களையும் எழுதுகிறவர்தான் தனித்துவமானவர். எழுத்து முதலில் ஜனங்களுக்கா அவனுக்கா என்றால் முதலில் அவனை ஆட்படுத்துகிற விடயத்தை சரியாக சொல்லத்தான். அவன் விரும்பும் பாதையை எழுதுவதனால் என்ன பயன்? எழுதிய பின்புதான் அது ஜனங்களுக்கானது. உண்மைக்கும் கலைக்கும் விரோதமில்லாமல் முரண்பாடில்லாமல் கூடி வரும் ஹாஸ்யம்தான் பொருள் உள்ளது.
கலை என்ற ஞாபகமே அற்ற கலைஞரிடம்தான் அது அழகாக கூடி வரும். திடமான பழங்கால அறிவுடனும் அனுபவ முதிர்ச்சியுடனும் இன்றைய வாழ்க்கையின் விசேடங்களை முக்கியமில்லாவிட்டாலும் அனுபவிக்கக்கூடிய திறன் உள்ளவரிடமே ஹாஸ்யம் இயல்பாக கூடி வரும். படைப்பாளிக்கு காண்பது பூராவையும் கண்ணில் வாங்கவும், கேட்பது பூராவையும் கொச்சை மொழி அந்தரங்கங்கள் உட்பட காதில் வாங்கவும் சக்தி வேண்டும். உண்மையான உணர்ச்சியிலிருந்து தான் பாவ ஆவேசம் தோன்றுகிறது. வேறுபாடுகள், ஏற்ற இறக்கங்கள், முரண்பட்ட உணர்வுகள் எதிர் எதிர் நிற்கின்ற இடங்களை சரியாக பயன்படுத்தும் போதுதான் ரசபாவோபேதம் உண்டாகிறது. இந்த இரண்டும் இலக்கியத்தில் கூடி வந்தால் நல்லது. கண்ணீர் துளி வர உள்ளுருகும் எழுத்துதான் எழுத்து. உண்மையொளி இல்லாத எழுத்துக்கள் உண்டு. பொய்மையை நிஜம் போல எழுதி ஏமாற்றுவது தெரிந்துவிடும். 10-11 வயது சிறுமியாக இருந்தபோது யதுகிரி அம்மாள் பாரதியோடு நெருங்கி பழகியதை பாரதி நினைவுகள் என்று எழுதியிருக்கிறார். அந்த நூலில் ஒவ்வொரு வரியிலும் உண்மையொளி தெரிகிறது. ஒவ்வொரு நாவலாசிரியரும் தனியானதொரு அழகில் சில பகுதிகளை எழுதிவிடுவார்கள். மண்ணாசை நாவலில் முக்கோண கதைதான் நிகழ்கிறது. ஆனால் எல்லாவற்றையும் சூழ்ந்திருக்கும் மண்வாசனை வருகிறது. அது தனியானதொரு அழகு. வாசகர் நின்று யோசித்து இப்படியா என்று எண்ணும்படியான இடங்கள், கற்பனை கண்களை திறந்து சொல்லாத விடயங்களை கிரகிக்கிற விழிப்பு, வார்த்தைகளில் சொல்லாது இருக்கும் விஷயங்கள் என்று பல அம்சங்கள் நல்ல எழுத்துக்கு உண்டு. பூரண பொலிவுடன் கலையம்சங்கள் நிறைந்த ஒரு கிராமிய நாவல் என்று கிராமத்து வாழ்க்கை அந்த நாவலிலே அப்படியே உருவம் பெற்றிருக்க வேண்டும். நல்ல கிராமிய எழுத்தாளர் தன் கைத்திறமைகளையெல்லாம் காட்டி ஒரு கிராமிய வாழ்க்கையை முழுதாக கொண்டு வந்திருப்பார். அதில் உண்மையும் உணர்ச்சியும் இயைந்து உருவாகும் போது சிறப்பான படைப்பாக ஆகுகிறது. உல்லாச வேகம், பொழுதுபோக்குத்தன்மை, போலி சீர்திருத்தம், தெளிவில்லாத மேலோட்டமான கொள்கை ஏற்பு, பழமை அங்கீகரிப்பு பத்திரிகை எழுத்தில் ஆட்சி செலுத்துபவை. சிறந்ததற்கு பதில் ரஞ்சமானது, ஏற்றுக்கொள்ள சிரமமே இல்லாதது, காலத்தை மீறி நிற்கக்கூடியதற்கு பதில் காலத்தை அனுசரித்து எழுதுவது இவையே பத்திரிகை எழுத்தின் போக்குகள். புதுக்கவிதைக்கு பற்பல இடங்களிலிருந்து எதிர்ப்புகள் வருகின்றன. 2000 வருடத்துக் கனம் இன்று கவிதையை அமுக்குகிறது. புது வேகம், புது உருவம், புது பார்வை எதுவும் தோன்ற தடையாக இருக்கிறது. உடைத்து கொண்டுதான் உருவாக்க வேண்டும். ஒரு விடயத்தை 10 பேர் எழுதி அதில் எது அதற்குரியதாக அமைந்து மற்றவற்றை விட அதிக பாதிப்பை நிகழ்த்துகிறதோ அதுவே அதற்குரிய உருவம். வெற்றி பெற்ற உருவத்திற்கு பதில் வேறு உருவத்தில் எழுதினால் என்ன பலன் கிடைக்கும் என்று யோசித்து பார்க்கும் போது சரியான உருவம் பற்றி ஒரு தெளிவு பிறக்கும்.
பால்ஷாக் கையாண்ட கருத்து முழுவதும் அவருடையதாகி விட்டதனால் அவரால் புதுசாக முற்றிலும் புதுசான உருவத்தை கிழவன் கோரியாவால் சிருஷ்டிக்க முடிந்தது. பிரதிய பர்சனாலிட்டி தன்மையை வடிவமைத்தும் அதில் வரும் பாத்திரங்கள் தனித்துவத்தால் மிளிரும்படி ஆவதும் தான் உருவம். கருத்தும் உருவமும் கலந்து அமைதி பெறுகிற போதுதான் இலக்கியமே பிறக்கிறது. சில திருக்குறள்களில் கருத்துக்கு நல்ல உருவம் தரப்பட்டிருக்கிறது. படைப்பாளி சிருஷ்டி சமயத்திலே கருத்தையும் உருவத்தையும் ஒருங்கே நிர்ணயித்து கொண்டு தன்னளவில் எட்டியவரை படைக்கிறார். இது மிகை, இது குறை என்கிற எண்ணம் ஏற்படுகிற போது இலக்கிய அமைதி ஏற்படவில்லை என்று சொல்லலாம். கருத்து உருவம் இரண்டையும் படைப்பில் ஏன் பிரித்து பார்க்க வேண்டுமென்றால் சிருஷ்டி தத்துவத்தை ஓரளவு அறிந்து கொள்ள முடிகிறது என்பதற்காகத்தான். கலை உருவம் பெற்ற கருத்து வெறும் தத்துவ உருவம் பெற்ற கருத்தை விட முக்கியமானதாக இருக்கிறது. ஒரு இலக்கிய ஆசிரியருடைய சிந்தனைகளே அவர் எழுதுகிறவை எல்லாவற்றிற்கும் அடிப்படை. அவர் அந்த சிந்தனைகளுக்கு தருகிற உருவம் அதை கலையாக நிரந்தரமாக வாழ வைக்கிறது. மகாபலிபுரத்தில் மகிஷாசுர மர்தினி சிலை இருக்கிறது. அதற்கு உருத்தந்த கலைஞர் அதை கருத்தாக கருதினாரா உருவமாக கருதினாரா என்றால் உருவும் கருவும் தான் நமக்கு அர்த்தம் தருகின்றன. எழுத்தாளருக்கு கால பிரக்ஞை வேண்டும். அறிவைத்தான் கால பிரக்ஞை என்கிறேன். அவர் காலத்திய அறிவு செல்வங்களை உள்வாங்கி எழுதுகிறவர். முன்பின்னான சிறந்த மரபுகளை எடுத்துக்கொள்பவர். எழுதப்படும் காலத்தில் மட்டுமல்ல, வருகிற தலைமுறைக்கும் நிற்கும் ஆற்றல் கொண்டதாக இருக்கும். மரபை மீறுவதும் மரபுக்குள் நிற்பதும் ஒரே சமயத்தில் நடப்பதில்தான் கலை இலக்கியம் அழிவின்மை சாத்தியம். இது தெரிந்தும் சாத்தியமாகலாம், தெரியாமலேயும் சாத்தியமாகலாம். எல்லா துயரங்களும் எல்லா சுகங்களும் என் பார்வைக்குட்பட்டவை. ஆனால் நான் எதற்கும் அடிமையில்லை என்பது இலக்கியம் சொல்கிற நியதியாக தோன்றுகிறது எனக்கு. கலை சிருஷ்டிகள் வேறு ஒரு பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கவே முயல்கின்றன என்றும், எவ்வளவுக்கெவ்வளவு இந்த புது பிரபஞ்ச சிருஷ்டி உருவாகிறதோ அவ்வளவுக்கவ்வளவு அந்த இலக்கிய ஆசிரியன் உலக இலக்கிய மரபில் உள்ளவன் என்றும் ஏற்றுக்கொள்கிறோம். ஷேக்ஸ்பியரின் பிரபஞ்சத்திலே ஒரு தத்துவ சரடு சொல்ல முடியாவிட்டாலும் ஒரு அற்புதமான கவிதை சரடு ஓடுகிறது. சார்த்தர் ஒரு இருந்து வாழும் உலகத்தையும் சிருஷ்டித்திருக்கிறார்கள். ஒரு சிறிய விடயத்தை பற்றி பல பேருடைய கருத்துக்கள் பல தினுசாக உள்ளன. உலக இலக்கியத்தின் பொதுமரபு உண்மையும் அழகும் என்று இரு வார்த்தைகளில் கூறிவிடலாம். ஷேக்ஸ்பியர் என்கிற இலக்கியாசிரியரை படித்து மனிதனின் சாதாரணத்தையும் அசாதாரணத்தையும் மேன்மையையும் தாழ்மையையும் புரிந்து கொள்ளலாம். டாஸ்டாவஸ்கியின் நாவல்களை படித்து படித்து மனிதனின் ஆன்மீகத்தின் மேற்போக்கையும் கீழ்ப்போக்கையும் உணரலாம். எல்லா எழுத்துமே ஒரு விடயத்தில் பார்க்க போனால் பிரச்சாரமேயாகும். ஆனால் பிரச்சாரம் என்று எழுதப்படுவதெல்லாம் நல்ல இலக்கியமாக இருக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை.
உண்மையான இலக்கிய சிருஷ்டி காரியத்தில் இலக்கியம் சுய அனுபவமாக ஆத்ம திருப்தி ஒன்றையே தான் இலட்சியமாக கொண்டு தோன்றுகிறது என்பதையும், அதிர்ஷ்டவசத்தால் வாசகர் என்று சொல்லப்பட்டவர் அந்த இலக்கியத்தை ஒட்டுக்கேட்டு ஆனந்திக்கும் பேற்றை பெறுகிறார் என்பதையும் வற்புறுத்த வேண்டிய அவசியம் இன்று இலக்கிய விமர்சகனுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இலக்கிய கர்த்தாக்களான வால்மீகியும் வியாசரும் ஹேமரும் டான்டேயும் அதிர்ஷ்டசாலிகள். மறைவில், தனிமையில், ரகசியத்தில் ஒதுங்கி நின்று இலக்கிய சிருஷ்டி செய்வது, யார் கண்ணிலும் படாது நூல் இயற்றுவது அவர்களுக்கு சாத்தியமாக இருந்தது. இலக்கியம் சிருஷ்டியாகிற சமயத்தில் ஆசிரியனுக்கு மட்டுமே அது சொந்தமான விஷயம். சமூகம், தனி மனிதனின் வளர்ப்பு, பயிற்சி, சூழ்நிலை, குடும்பம், மானுடரின் மதம், கொள்கைகள், அவர்கள் இனத்தவரின் குருதியோட்டம், வாசனை எல்லாமாக சேர்ந்ததுதான் அவருடைய சிருஷ்டியை ஓரளவுக்கு உருவாக்குகின்றன என்பது உண்மையே. ஆனால் இதெல்லாம் சேர்ந்து விட்டதனால் மட்டும் இலக்கியம் உற்பத்தியாகி விடுவதில்லை. இந்த விடயங்களெல்லாம் வைத்து எத்தனை அலசி பார்த்தாலும் இதெல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்ட ஏதோ ஒன்று எல்லா இலக்கிய சிருஷ்டியிலுமே காண கிடைக்கிறது. இந்த ஒன்றைத்தான் இலக்கிய ஆசிரியருக்கே சொந்தமான தனி விடயம் என்று நான் சொல்வேன். இந்த தனித்துவம் என்ற தத்துவம் இருக்கிறதே, அது பரம்பொருள் என்று நம் முன்னோர்கள் சொன்னார்களே, அதை போன்றது, வார்த்தைகளில் அகப்படாதது. சிலப்பதிகார ஆசிரியர் அவர் காலத்திற்கு புரட்சிக்காரர்தான். மனித குலத்தின் பலத்தையும் பலவீனத்தையும் பூரணமாக அறிந்து ஒரு கருணையுடன் இரண்டையும், அன்பையும் வெறுப்பையும், அறிவையும் அறிவின்மையையும், ஒளியையும் இருப்பையும் ஒன்றாக்கும் சக்தி மகான்களிடம் இருந்தது. இந்த சக்தி ஷேக்ஸ்பியர் நாடகங்களிலே ஒவ்வொரு காட்சியிலுமே காண கிடைக்கிறது. காண கொடுத்து வைத்தவர்கள் பாக்கியசாலிகள். நான் எனக்காகவே எழுதிக் கொள்கிறேன், ஒரு இலக்கிய உருவத்தை ஒரு பரிபூரண இலக்கிய அனுபவமாக அறிந்து அனுபவித்து விட்டால் அந்த அனுபவம் மனசிலே மறைந்துவிடும். அதற்கு வெளியில் வார்த்தை உருக்கொடுத்து விட்டால் அந்த அனுபவத்தை மீண்டும் மீண்டும் நானே சுவைத்தனுபவிக்க முடியும் என்பதற்காக சிருஷ்டிக்கிறேன் என்றும் சொல்லலாம். அதாவது என் எழுத்துக்கு லட்சிய வாசகர் நானே தான். என் மன அவசங்களும் என் மன அசைவுகளும் அவற்றிற்கான அணிவேகமும் வேகமின்மையும் என் மனதை சமைத்த பரம்பரை, அறிவு, ஞானம், சூழ்நிலை இவற்றினின்றும் எழுந்தவை. அவற்றின் வார்த்தை வெளியீட்டை டேப் ரெக்கார்டரை திருப்பி போடுவது போல போடுவதற்கு நான் வேண்டும், நானே வேண்டும், அல்லது என் போன்றவர் யாராவது ஒருவரோ பலரோ வேண்டும். இதை வைத்துத்தான் இலக்கிய அனுபவத்தில் ரசனையில் சாருதயர்கள் என்கிறோம். எனக்கே எழுதிக் கொள்கிறேன், அனுபவிக்கிறேன், இலக்கியம் சிருஷ்டிக்கிறேன் என்பதும் உண்மை.
நான் எழுதுவது சாருதயர்களை அடைகிறது என்பதும் உண்மை. இலக்கியம் லாபம் தரலாம், லாபம் மட்டும் தரக்கூடாது. இலக்கியம் பயன் தர வேண்டும். இன்று சிருஷ்டி செய்ய முற்படுபவர்களுக்கு இலக்கிய அமைதிக்கான உதவ வேண்டும். அதில்லாவிட்டால் அந்த இலக்கியம் செத்த இலக்கியமேயாகும். சிந்தனைகளின் பாதிப்பும் இலக்கியத்தில் உண்டு. சிந்தனையின் ஆதிக்கம் கிடையாது என்று தான் தனிப்பட்ட முறையில் எனக்கு தோன்றுகிறது. இலக்கிய சிருஷ்டியும் மற்ற கலா சிருஷ்டியும் எந்த ஆதிக்கத்திற்கும் உட்பட்டது அல்ல. விமர்சகர் எழுதுகிற கோட்டுக்குள் மட்டுமல்ல, அதைவிட சக்தி வாய்ந்த சர்வாதிகாரியின் கோட்டுக்குள் கூட அது அடங்கி விடுவதில்லை. இலக்கியத்தின் தரம் உயிர் வாழ்ந்ததை அவற்றை தெரிந்து அறிந்து உணர்ந்து கொண்டு உயிர் வாழ்ந்ததைத்தான் எனக்கு தனிப்பெருமையாக கருதுகிறேன். இரண்டாம் தடவை படிக்க முடியாத ஒரு நூல் இலக்கிய தரமான நூல் அல்ல என்பது எனது அடிப்படையான அபிப்பிராயங்களில் ஒன்று. இரண்டாம் தடவை படிக்கும் போது ஒரு நூலில் பல அம்சங்கள் கண்ணில் பட வேண்டும், கருத்தில் உரைக்க வேண்டும். அப்படி புதுசாக எதுவும் உரைக்காவிட்டால் அது தரமான நூல் அல்ல என்பதும் என் இலக்கிய அபிப்பிராயங்களில் ஒன்று. எந்தவிதமான சோதனைகள் செய்யலாம் என்று பிறர் உதவியை நாடுவது எந்த இலக்கிய ஆசிரியனுக்கும் அழகல்ல, சரியல்ல. எந்த அளவில் சோதனை சாத்தியப்படுகிறதோ அந்த அளவில் அவை மேற்கொள்ள வேண்டியவர் இலக்கிய ஆசிரியரே. சோதனைகளின் தரத்தை உணர முயற்சி செய்து எடுத்துரைப்பவரே விமர்சகர். வாய்ப்பற்ற சூழலில் ஒரு எழுத்தாளன் எடுக்க வேண்டிய முடிவு என்ன? கெட்டிக்காரத்தனமாக ஒதுங்கி நின்று தன்னை வெறுக்கிற சமுதாயத்தை விட்டு ஒதுங்கியே நின்று உண்மை இலக்கிய ஆசிரியர் தனது முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார் மௌனமாக. வாசகர் கவனத்தையும் கவர விரும்பாமல் திருட்டுத்தனமாக என்று கூட சொல்லலாம் எழுதி சிருஷ்டித்துக் கொண்டிருக்கிறார். எழுதிவிட்டாரானால் வாசகர்களில் ஒரு சிலரை எட்டுவதும் பெரிய விடயமாக இல்லை. வேறு என்ன செய்ய வேண்டும் ஒரு நல்ல உண்மையான இலக்கிய ஆசிரியருக்கு? முடிவாக சில கருத்துக்கள். க.நா.சு ஒரு படைப்பாளியாக செயற்பட்டிருந்தாலும் ஒரு விமர்சகராக தமிழ் சூழலில் ஆற்றியிருக்கும் பணி மகத்தானது. 1940களிலிருந்து 1988 வரை ஒரு தனித்த வீரனாக நின்று நவீன தமிழ் சூழலையே மாற்றி அமைத்திருக்கிறார். அவர் கல்கி, சாண்டில்யன், அகிலன், மூவ, கீவா, ஜெகநாதன் என்று அக்காலத்தில் இலக்கியம் என்ற பெயரில் பெரும் பத்திரிகைகளில் கோலோச்சி கொண்டிருந்தவர்களின் எழுத்துக்களை இவை இலக்கியமல்ல என்று முற்றாக நிராகரித்தார். பதிலாக ஆர். சண்முகசுந்தரம், சங்கரராமன், ந. சிதம்பர சுப்பிரமணியன், சி. சு. செல்லப்பா, தி. ஜானகிராமன், கு. அழகிரிசாமி போன்றோரின் ஆக்கங்கள்தான் இலக்கிய தகுதி கொண்டவை என்று தொடர்ந்து முன்வைத்தார்.
Mayuram Vedanayagam Pillai, P. R. Rajam Iyer, A. Madhavaiah, Pudhumaipithan, Ku. Pa. Ra, Na. Pichamurthy, Mouni இவர்கள் உருவாக்கிய இலக்கிய மரபு இன்னும் செழுமை பெற வேண்டும் என்பதற்காக வெகுஜன இதழ்களில் எழுதப்படும் வாழ்க்கை பற்றிய ஆழமான பார்வையில்லாத, எந்த கேள்வியையும் எழுப்பாத பொழுதுபோக்கு எழுத்துக்களை முற்றாக நிராகரித்து தொடர்ந்து எழுதினார். க.நா.சு தன் வாழ்நாள் முழுக்க வற்புறுத்தியது தரம்தான். தரமான படைப்புகள் தமிழில் எழுதப்பட வேண்டும் என்ற நோக்கில் மூன்று பணிகளை தன் விமர்சனத்தின் மூலமாக செய்தார். ஒன்று, தமிழில் மிக சிறந்த படைப்பாளியின் படைப்புகளை முன்வைத்து பேசினார். இரண்டு, போலி எழுத்துக்களை நிராகரித்து நல்ல எழுத்தாளர்களின் வரிசையை, அவசியம் படிக்க வேண்டிய ஆக்கங்களை முன்வைத்தார். மூன்றாவதாக உலக இலக்கியத்தின் உச்சமான படைப்புகளை எடுத்து பேசினார். Dante, Shakespeare, Cervantes, Dostoevsky, Tolstoy, Anton Chekhov, Maupassant, Ezra, T. S. Eliot, Thomas Mann, James Joyce, Selma Lagerlöf என்று அவர்களின் படைப்புகளை முன்வைத்து பேசினார். இவர்கள் உருவாக்கிய உலகத்தரமான இலக்கிய மரபை தமிழில் உருவாக்கிவிட வேண்டும் என்று போராடினார். தமிழில் எழுதப்பட்ட சிறந்த நாவல்களை பட்டியலாக தந்தார். சிவராம காரந்த், பஷீர், தக்களி, அதின் பந்தோபாத்தியாயா, UR Ananthamurthy என்று இந்தியாவின் முக்கியமான நாவல் ஆசிரியர்களின் படைப்புகளை முன்வைத்து பேசினார். சிலப்பதிகாரம், கம்பராமாயணம், திருக்குறள், சங்க இலக்கியம் உலக இலக்கியத்திலே மிக உயரமானவை, தன்னிகரற்ற படைப்புகள் என்றதோடு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சிலப்பதிகாரம் டான்டேயின் படைப்புகளை விட சிறந்தது என்று எழுதினார். உலகத்தின் மகத்தான நாவல்களை தமிழில் மொழிபெயர்த்து தந்தார். லா ச ரா, கீரா, ஜெயகாந்தன், சுந்தர ராமசாமி, பூமணி, வண்ணநிலவன் என்ற வரிசையை முதன்மைப்படுத்தினார். அவரது விமர்சனத்தின் அடிப்படையான விடயம் தரமான படைப்புகளை உருவாக்குவதும் படைப்பு சூழலை கட்டமைப்பதுமாக அமைந்தது. உருவம் ஒரு படைப்பிற்கு உள்ளடக்கத்தை விட முக்கியமானது என்று கூட குறிப்பிடுகிறார். உள்ளடக்கம் மிக முக்கியமானதுதான் என்றாலும் உருவத்திற்கு ஒரு முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காக அவ்விதம் அழுத்தி சொன்னார். ஹென்றி ஜேம்ஸ் புதிய வடிவத்தில் எழுதி புதிய மரபை உண்டாக்கிய போது ஜேம்ஸ் ஜாப்ஸ் அதிலிருந்து புதிய வடிவத்தில் எழுதி காட்டினார். அவரிலிருந்து காஃப்கா வேறு விதமான யதார்த்தத்தில் எழுதினார் என்று உதாரணங்களை காட்டினார். எந்த படைப்பு நம்பகத்தன்மையை மிக மிக அசலாக தருகிறதோ அதுவே அதற்குரிய உருவம் என்றார். என்றாலும் உருவம் வடிவம் குறித்து பிரித்து வகுத்து தீவிரமாக கட்டுரைகள் எழுதவில்லை. மிகச்சிறந்த படைப்புகள் படைப்பாளியின் தனித்துவமான ஆளுமை திறனால் உருவாகின்றன. அவனது ஒவ்வொரு படைப்பிலும் படைப்பாளியின் பர்சனாலிட்டி வெளிப்படும் என்கிறார். அவனே படைப்பாளி என்றார்.
தமிழில் புதுமை பித்தனையும் பாரதியையும் இதற்கு சாட்சியாக முன்வைத்தார். தன்னை இந்த வகையில் தோல்வியுற்ற படைப்பாளி என்று தனது சிறுகதையை ஒப்பிட்டே சொன்னார். படைப்பு படைப்பிற்கு அப்பால் ஒரு பர்சனாலிட்டியை வாசகனிடத்தில் உண்டாக்கி காட்டுவதே சிறந்த படைப்பு என்றார். இதற்கு மோகமுள் நாவலை முன்வைத்து பேசியிருக்கிறார். க.நா.சு பேசியது எழுதியது எல்லாம் உலகத்தரமான படைப்புகள் படைக்கப்படுவதற்கான சிந்தனைகள்தான். படைக்கப்பட்ட படைப்பின் உள்ளடக்கம் குறித்தும் கலை நுணுக்கங்கள் குறித்தும் எடுத்து வைத்து பேசினார். ஆனால் இந்த உள்ளடக்கம் உலகம் படைப்பிற்கு வெளியே எவ்விதம் மறைந்திருக்கின்றன என்பது குறித்து பேசவில்லை. வர்க்க முரண்பாடு, சாதிய முரண்பாடு, அரசியல் இயக்கங்கள், வரலாற்றில் மறைக்கப்பட்ட உண்மைகள், இனக்குழுக்களின் சமூக உறவு, பண்பாட்டு பிரச்சினைகள், போரின் விளைவுகள், அந்நிய ஆட்சி, நிலவுடைமையின் குணரூபங்கள், ஆட்சி மாற்றங்கள், மத கருத்துக்கள் என்று எத்தனையோ சமூகவியல் பிரச்சினைகள் நாவலுக்கு அடித்தளமாக நிற்பதையும் அதன் தேவைகள் படைப்பில் எவ்விதமாகவெல்லாம் அமைகிறது என்பது குறித்தும் க.நா.சு வற்புறுத்தி பேசியதில்லை. படைப்பிற்குள் இருக்கும் சமூக உறவு பற்றி பேசினார். வெளிப்புறத்திலிருந்து அவை படைப்பிற்கு எவ்விதம் மூலமாக அமைகின்றன என்பது குறித்து பேசவில்லை. பல்வேறு கோட்பாடுகள் இலக்கிய தளத்தை விரிவுபடுத்தும், மனித வாழ்வை ஆழமான புரிதலுக்கு உள்ளாக்கும் என்பதில் அவர் கவனம் கொள்ளவில்லை. உலகத்தரமான படைப்பில் கூடி வரும் பல்வேறு அழகியல் குறித்து பேசினார். ஒவ்வொரு படைப்பிலும் ஒவ்வொரு விதமான அழகியலும் பர்சனாலிட்டியும் நுணுக்கங்களும் கற்பனையின் சாத்தியங்களும் புதைந்திருப்பதை எடுத்துக்காட்டி இதனால் இப்படைப்பு தரமானது என்று சொன்னார். கட்சி சார்ந்து கொள்கை சார்ந்து எழுதப்படும் படைப்புகளில் மற்ற உண்மைகளை தவிர்ப்பதாலும் நிராகரிப்பதாலும் அவை முழுமையான படைப்புகள் இல்லை என்றார். ஒரு படைப்பாளி எவ்வற்றிற்கும் சார்பற்றவனாக இருக்கும் போதுதான் எந்த உண்மையையும் தவறவிடாமல் எழுதும் தார்மீகம் உருவாகும் என்றார். எந்த உள்ளடக்கத்தையும் படைப்பாளி எடுத்துக்கொள்ளலாம் என்ற க.நா.சு அது குறித்தும் அதன் பக்கமாக படைப்பின் மூலங்களை விரிவாக பேசவில்லை. ஆனால் உலக படைப்புகளின் விதவிதமான உள்ளடக்க நிலையிலிருந்துதான் மகத்தான படைப்புகள் என்ற முடிவிற்கு வந்தார். உதாரணமாக டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் தாஸ்தாவெஸ்கியின் கரமசோவ் சகோதரர்கள் என்ற படைப்புகளை முன்வைத்து விரிவாக பேசினார். உயர்வான படைப்புகளை உருவாக்கும் சூழலுக்கு க.நா.சு இன்றைக்கும் தேவைக்குரியவராக இருக்கிறார். நன்றி.